நேற்று என்ன பார்த்து கொண்டிருந்தோம் என்றால், Comfort அப்படி ஒரு வார்த்தை அன்னை மரியாள் பயன்படுத்துவதை திருத்தந்தை அவர்கள் வேறு விதமாக, அதாவது இரண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லி இயேசு ஒன்று, அதில் ஒன்று கடவுள் என்றும் மற்றொன்று செல்வம் என்றும் சொல்வார் அல்லவா? அதாவது செல்வம்னா அந்த இடத்துல வளமை, அந்த மொழிபெயர்ப்பு நேரத்தில் செல்வம் என்று செய்துவிட்டார்கள். அதாவது வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி என்றெல்லாம் பார்த்தோம் அல்லவா? அந்த ரெண்டு எஜமான் என்பதில் ஒரு செல்வம் என்று வருவதால் திருத்தந்தை அவர்கள் இந்த செல்வம்தான் நம் திருச்சபைக்குள் புகுந்து இந்த நம்பிக்கையற்ற நிலையை கொண்டு வருகிறது என்று நம்பி ஆயர்மார்களையும் கர்தினால்மார்களையும் அரண்மனை வாழ்வை விட்டு வெளியேற வேண்டும் என்று அழைப்பதை குறித்து பார்த்தோம். அது அவ்வாறில்லை என்றும் அந்த நாம், அதாவது திருச்சபையின் மக்களாகிய நாம் என்ன செய்கிறோம் என்றால், இயேசு தற்போது இங்கே இருந்தால் அவர் எப்படி, அதாவது அவருக்கு எப்படிப்பட்ட சொகுசு வாழ்வை கொடுத்து நாம் அலங்கரித்து பார்ப்போம், பார்க்க ஆசைப்படுவோம் என்பதன் அடிப்படையில் அந்த இடத்தில் ஆயர்மார்களை வைத்து பார்த்து, அதாவது நாம் இயேசுடம் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தும் விதத்தில் அதை இவ்வளவு நாட்கள் காட்ட ஆயர்மார்களை அரண்மனை வாழ்வு வாழ வைத்து மகிழ்ந்தோம் என்பதுதான் உண்மை. ஆனால் தற்போது காலத்தின் அறிகுறி என்று சொல்கிறோம் அல்லவா, அதன்படி திருத்தந்தை அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஏன் இந்த ஒரு துர்மாரியான உதாரணம் வாழ்வு, அதாவது துர்மாரியான உதாரண வாழ்வு நாம் ஏன் வாழ வேண்டும், அனைவருக்கும் புரியும் விதத்தில் அந்த அரண்மனை விட்டு வெளியேறிவிடலாமே என்று திருச்சபைக்கு சொல்லித் தருகிறார் என்று நாம் இப்பொழுது புரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு காலத்தில் நாம் இயேசுவை அலங்கரிப்பதாக நினைத்து செய்தது இன்று என்னவாக இருக்கிறது என்றால், கத்தோலிக்கர்களா அவர்கள் பெரும் பணக்காரர்கள், பிஷப்பா அவர் பெரிய அரசர் போல இருப்பார், இப்படிலாம் அவங்க நினைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அவர்ஷன் வருது, ஒரு வெறுப்புணர்வு அப்படின்னு சொல்லலாம். அதனால் திருச்சபையை நோக்கி வர மறுக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டுக்கு உதவும் விதத்தில், அதாவது அந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக அவர்களை வரவழைக்க உதவும் விதத்தில் நாம் ஒரு உதாரண வாழ்வு வாழ வேண்டும் என்பதை தான் இன்றைய திருத்தந்தை சொல்லித் தருகிறார்கள். வாழ்ந்தால் அநேகர் வருவார்கள் தான், அது உண்மைதான். ஏன்னா நிறைய பேருடைய புரிதல் அது போன்றுதான் இருக்கிறது. என்ன இருக்கிறது என்றால், ஆன்மீகவாதிகள் வசதியான வாழ்வு வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் பார்த்தீர்கள் என்றால் இந்த இந்து மதத்தில் உள்ள அங்கே உள்ள அந்த ஆன்மீகவாதிகள் என்று சொல்கிறோம் அல்லவா, சாமியார்கள், அவர்கள் ஒரு அளவுக்கு மேல் பணம் சம்பாதித்து விட்டால் அவர்களை உடனே போலி சாமியார் என்றெல்லாம் சொல்கிறார்கள், செல்வத்தை பார்த்துதான்.
அது போன்ற நிலைப்பாடு தான் இங்கேயும் இருக்கிறது. இங்கே நாம் அளவற்ற செல்வம், அளவுக்கு அதிகமான செல்வம் வைத்திருப்பதை யார் பார்த்தாலும் அவர்களுக்கு இந்த இந்தியா நிலை உலகம் ஃபுல்லாவே அவர்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு வளர்கிறது. அதை போக்க திருத்தந்தை அவர்கள் அது போன்று செய்வது ஒரு விதத்தில் நல்லதுதான். ஆனால் அதை விட அது மீட்புக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அது மக்களை அழைக்கிறதுக்கு உதவும். ஆனால் அன்னை மரியாள் கவலைப்படுவது என்ன என்றால் மீட்பு, அதை விட மோசமான நிலை, அதாவது அரண்மனை வாழ்வில் வாழ்வதை விட மோசமான நிலை எது என்றால் நம்பிக்கையை இழக்கும் நிலை. இதுதான் ஆயர்மார்களும் கர்தினால்மார்களும் கவனிக்க வேண்டும். நம்பிக்கையை இழந்துவிட அனுமதிக்க அல்லது ஒரு அளவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, செய்ய கூடாது. அதை குறித்து கவலைப்படாத நிலையில் ஆயர்மார்கள்லாம் இருக்கக்கூடாது என்றுதான் அன்னை மரியாள் அவர்கள் இங்கே கூறுகிறார்கள். ஆனால் world where faith itself would die அப்படிங்கிற சூழ்நிலையில not from persecution but from distraction, noise and comfort. அப்ப distraction, noise and comfort அதுதான் எங்க பார்க்கிறோம் என்றால் அருங்கொடை இயக்கத்தில் பார்க்கிறோம். அவர்கள் நம்மை திசை திருப்புகிறார்கள், வேறு பக்கம் அழைக்கிறார்கள். திருவிவிலிய வார்த்தைகள் தான் முக்கியம் என்று சொல்லி Solar scriptura நோக்கி நம்மை அழைக்கிறார்கள். சோலா ஸ்கிரிப்சுரானா அது ஒரு தப்புரை, திருவிவிலியம் மட்டுமே போதும் நம்மை மீட்க என்று சொல்வது ஒரு தப்பறை தான். எங்கே அதை பார்க்கிறோம் என்றால் இயேசு குறிப்பா மத்தேயு 13:10 வாசிங்கன்னா அவர் என்ன சொல்கிறார் என்றால், உவமைகள் வாயிலாக ஏன் பேசுகிறேன் என்பதற்கு விளக்கம் தருகிறார். அங்கே என்ன சொல்கிறார் என்றால், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே தான் பொருள் புரிய வேண்டும், தேர்ந்தெடுக்கப்படாதவர்களுக்கு பொருள் புரியாமலே இருந்து அவர்கள் மீட்படையாத நிலை, அதை குணமடையாத நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தான் உவமைகள் வாயிலாக பேசுகிறேன் என்று சொல்கிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்து திருவிவிலியத்தை வாசித்தால்தான் நமக்கு அதிலிருந்து பொருள் புரியும். ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்படாதவனாக, அதாவது புரிதல் இல்லாதவனாக நான், இன்னொரு விதத்தில் சொல்ல போனால் நம்பிக்கை இல்லாதவனாக நான் திருவிவிலியத்தை வாசித்தால் அதிலிருந்து எனக்கு ஒரு பொருளும் புரியாது, வெறும் ஓமை தான் புரியும். அந்த ஓமையின் உட்கருத்து புரியவே புரியாது. இது கடவுள் ஏற்பாடு செய்திருக்கும் ஒரு நிலை. அப்படின்னா அது வஞ்சகம் இல்லையா அப்படின்னா, அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு செய்கிறார் என்றால், வஞ்சகமாக இல்லாததற்கு திருவிவிலியத்தை இன்டர்பிரட், அதில் திருவிவிலியத்திலிருந்து பொருள் எடுத்து கூறுவதற்கு நமக்கு திருச்சபையை தந்திருக்கிறார். திருச்சபை என்றால் என்ன? குருக்கள், ஆயர்கள், கர்தினால்கள் அப்படி பார்க்கக்கூடாது. திருச்சபை என்றால் திருச்சபையின் கோட்பாடுகள். அது எங்கே இருக்கிறது? நமக்கு புரிந்த அளவில் என்றால் CCC என்று சொல்லக்கூடிய Catechism of the Catholic Church, கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி நூல் என்று திருச்சபை ஒன்று வெளியிட்டிருக்கிறது அல்லவா, அது பொருள் எடுத்து கூறுகிறது. அதனால் நாம் புரிதலே இல்லாதவராக இருந்தால் கூட CCC துணையோடு திருவிவிலியத்தை வாசித்தால் நமக்கு மீட்பு கிடைப்பதற்கு தேவையான பொருள் புரியும்.
CCC துணையோடு இல்லாமல் வாசித்தால் அங்குதான் நம்பிக்கை இறந்துவிடும். அது மாதிரிதான் திருவிவிலியத்தில் இருக்குன்னு அந்த மத்தேயு 13வது அதிகாரம் 10-15 வரை உள்ள வாசகத்தில் இயேசு சொல்கிறார், நீ உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். எது? நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மேலும் நம்பிக்கை வளர்வதற்கான புரிதல் கொடுக்கப்படும். அதான் CCC. இல்லாதவர்கள் அப்படின்னா நம்பிக்கை இல்லாதவர்களிடமிருந்து உள்ள நம்பிக்கையும் எடுக்கப்படும். அதனால்தான் நான் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன் 15ல சொல்றார். அப்ப அவர் குணமாக்காமல் விட்டு விடுவது எப்பொழுது என்றால் என்னிடம் நம்பிக்கை இல்லை என்றால். அதுதான் மாதா இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். Where faith itself would die, a world is, அதாவது ஒரு உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த உலகத்தில் நம்பிக்கையற்றவர்களாக அனைவரும் இருப்பார்கள், நம்பிக்கையை சாகடித்தவர்களாக. அப்ப நம்பிக்கை எங்க எப்படி செத்து போகுது, அந்த நம்பிக்கை இல்லாத நிலை எப்படி வருகிறதுனா, not from persecution. அது வந்துச்சு பர்சிக்யூஷன் பழைய திருச்சபையில் அப்படின்னா இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு முன்பு உள்ள காலங்களில் இந்த நம்பிக்கையை சாத்தான் எப்படி பறித்தான் என்றால் துன்புறுத்தல் மூலமாக தான் பறித்து வந்தான். துன்புறுத்தி துன்புறுத்தி திருச்சி விட்டு வெளியேற வைத்தான், நம்பிக்கை விட்டு வெளியேற வைத்தான். ஆனால் இப்பொழுது துன்புறுத்தும் நிலை மாறிவிட்டது. துன்புறுத்தும் நிலையை எதிர்பார்க்காதீர்கள். நம்பிக்கை இழக்க வேண்டும் என்றால் நாம் துன்புறுத்தலை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியேறுவதுதான் என்று அந்த பார்வையை இப்பொழுது நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, வெளியே தெரியாமல் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விட்டாலே அங்கே வெற்றிடம் உருவாகிறது என்று பார்க்கிறோம் அல்ல? ஏற்கனவே உள்ள இதில் பார்த்திருந்தோம். ஸ்லோ கிரீப்பிங் கம்ஃபர்டபுள் எம்டினஸ் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். கம்ஃபர்டபுள் வெற்றிடம். அந்த வெற்றிடம் வருவதால் என்ன நடக்கிறது என்றால் ஆன்மா இறந்து விடுகிறது. எதனால்? ஏன்னா நம்பிக்கை இறந்து விடுகிறது. நம்பிக்கை எப்பொழுது இறந்து விடுகிறது? Distraction, நாய்ஸ் அண்ட் Comfort இருக்கும் பொழுது நம்பிக்கை இழந்து விடுகிறோம். டிஸ்ட்ராக்ஷன்னா வேறு பக்கம் திசை திருப்புவது, நாய்ஸ்னா இந்த உறவு கேட்காத ஜபங்கள், நாய்ஸ். உறவு கேட்காத ஜபத்தை வெறும் சத்தமாக கடவுள் பார்க்கிறார். அவரை பொறுத்தவரை அது நாய்ஸ், சத்தம், கூச்சல், கும்பல், கும்பல்ல இருந்து வரக்கூடிய கூச்சல் சத்தம். அந்த ஜபத்தை எல்லாம் ஜபமாக கடவுள் பார்க்கவில்லை. அடுத்ததுல தெரியும், the church is full of heart but empty of prayer அப்படின்னு சொல்றார்கள் அடுத்த தலைப்புல. அப்ப அந்த பிரேயர், இவர்கள் பிரேயர்னு ஏதோ ஒன்று சொல்றாங்க அருங்கொடை இயக்கத்தில். அந்த பிரேயர் மீட்பை பெற்றுத்தரக்கூடிய பிரேயரா அப்படின்னா கடவுளின் உறவை குறித்து பேசும் பிரேயரா, ஜபமா என்றால் இல்லவே இல்லை. அது என்ன ஜபம்? ஊனியல்பு நாட்டத்திற்காக சொல்லப்படும் ஜபம். எனக்கு அதை கொடு ஆண்டவரே, இதை கொடு ஆண்டவரே, குணமாக்க ஆண்டவரே, பிரச்சனையெல்லாம் தீர்த்து வை ஆண்டவரே, இது எல்லாமே ஊனியல்பு. அருங்கொடை இயக்கத்தில் பயன்படுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஊனியல்பு வார்த்தைகள். அதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துறோன்னு சொல்றார் மத்தேயு 6வது அதிகாரத்துல. கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துறார். அதை போய் திருப்பி வெட்டியா சொன்னா பிதற்றல் என்று சொல்கிறார். அங்கே இயேசு பயன்படுத்தும் வார்த்தை பிதற்றல். அன்னை மரியாள் அதே விஷயத்துக்கு பயன்படுத்தும் வார்த்தை நாய்ஸ், சத்தம். சத்தம் போட்டு நம்முடைய நம்பிக்கையை இழக்க வைப்பது சத்தமாக. உருவகம் தான் அது. நாய்ஸ்ங்கிறது விண்ணகத்தில் உள்ள நாய்ஸ்னா இந்த விண்ணப்பம், அதாவது உடன்படிக்கை இல்லாத ஜபம், உடன்படிக்கையோடு இணையாத ஜபம், புதிய உடன்படிக்கையோடு இணையாத ஜபம் அனைத்துமே விண்ணகத்தில் நாய் சென்று வார்க்கப்படுகிறது. இப்படி சொன்னதும் ஒருத்தர் சண்டைக்கு வருவார், அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர். அதுதான் நாங்கள் வந்து திருப்பலியே வைக்கிறோமே அந்த அருங்கொடை இயக்கத்தில், அதனால்தான் நாங்கள் திருப்பலி வைக்கிறோம். ஐயா, அந்த திருப்பலிக்கு பேர் என்னன்னா வெற்று இடம் திருப்பலி. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? அதாவது நம்பிக்கை இழந்த நிலையில் வைக்கும் திருப்பலி, அந்த திருப்பலி அல்ல, ஊனியல்பு நாட்டத்திற்காக வைக்கப்படும் திருப்பலி. அது எப்படிப்பட்டதுன்னா, சாத்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு திருப்பலி வைத்தால் அது எவ்வளவு நல்லதோ அதுதான் இங்க நடக்கிறது. சாத்தான இந்த இடத்துல செல்வம், வளமை, ஊனியல்பு நாட்டங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் தான் சாத்தான், இதெல்லாம் தான் நமக்கு சாவு தரும் செயல்கள். அதற்காக ஒரு திருப்பலி வைத்தால் அது எப்படி உடன்படிக்கையாக மாறும்? உடன்படிக்கைக்கு எதிரானதாக இருக்கிறது அந்த திருப்பலி. அது ஒரு தவறுதான், குற்றம்தான். கடவுளுடைய அந்த திருப்பலி முறைமையை பயன்படுத்தி சாத்தான் பக்கம் மக்களை இழுப்பது என்பது ஒரு பெரிய குற்றம். ஆனால் அது இன்னும் குற்றம்னு திருச்சபை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. கடவுள் பார்வையில் அது குற்றம்தான். தீர்ப்பு நாள் என்பது அதுக்கு தண்டனை கூட கிடைக்கலாம். எனக்கு வந்து நான் தீர்ப்பிடுபவன் அல்ல, ஆனால் தண்டனை கிடைப்பதற்கு ஏதுவான செயல் என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதனால் இந்த விஷயம், எந்த விஷயம்? நம்பிக்கையை சாகடிக்கும் Distraction, Noise, Comfort, இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? விட்டுவிட வேண்டும். அதுக்கு பேர் தான் மனமாற்றம். இந்த மனமாற்றத்தை நாம் ஒவ்வொருவரும் செய்து அருங்கொடை இயக்கத்தை விட்டு வெளியேறுவது அப்படின்னா என்ன? பிரேஸ் the Lord சொல்வதை இன்றே நிறுத்தி விடுவது. பிரேஸ் the லார்டும் சொல்லக்கூடாது, அருங்கொடை பாடல்கள் என்று சொல்லக்கூடிய பெந்தகோஸ்து பாடல்களும் நாம் சொல்லக்கூடாது என்ற முடிவு எடுப்போம் என்றால் அதற்கு பேர் தான் உண்மையான மனமாற்றம். அடுத்து நாளை பார்ப்போம்.